Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ கொஞ்ச நாளாக ஒரு ஒன் மந்த்தாகவே வந்து நம்ம white giant lily அப்படிங்கிற அந்த ஒரு பல்ப்ஸ் வந்து எல்லாருக்குமே வந்து ஃப்ரீயாக ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். அதை நமக்கு ஒரு சகோதரி தான் நிறைய அனுப்பி வச்சு கொடுத்துருந்தாங்க. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும் அந்த சகோதரியை. அதிலிருந்து ஒரு மூணே மூணு பல்ப்ஸ் மட்டும் நான் எடுத்து வச்சேங்க. நமக்கு ஒரு மூணு இருந்ததுன்னா அதுவும் பெரிய தொட்டியில் வச்சுட்டு அப்போ தான் வந்து நிறைய பல்ப்ஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண நல்லாயிருக்கு. யாராவது எனக்கு ஏதாவது கொடுத்தாங்கன்னாவே நான் இந்த மாதிரி பெரிய தொட்டிகளில் வச்சுவேன். அப்போ தான் வந்து நம்ம யாராவது கேட்கும்போது அவங்களுக்கு கொடுக்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போல்லாம் பல்ப்ஸ்லாம் கூட வந்து நம்ம அஞ்சு ரூபாய் ஃப்ரீ, அந்த அஞ்சு ரூபாய் கவர்லேயே தான் நம்ம அனுப்பி தரோம். உடனே ஒன்று போடலாம். ஸோ அதனால் நான் இந்த மாதிரி வச்சுட்டேன். வச்சது வந்து அழகாகவே வந்து வச்சு பத்து நாளில் அழகாக தளிர் வந்துட்டாங்க பாருங்களேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எது வச்சாலும் சரி அழகாக நமக்கு வந்துடுறாங்க. அது போதும் இல்லைங்க. இயற்கையை நம்ம நேசிக்கும் போது இதுதாங்க நமக்கு கிடைக்கிற கிஃப்ட்டு. உங்களுக்கும் இந்த மாதிரி கண்டிப்பாக நடந்திருக்கும். நடந்திருந்ததை என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிறப்ப வந்து என்ன ஆகும் தெரியுமா? இந்த மாதிரியெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணும்போது இந்த மாதிரி கார்டன் மேலே ஒரு விதமான ஆர்வம் இல்லாதவர்களாக இருக்கலாம், இல்லை ஒரு விதமான பயம், இல்லை நிறைய நெகட்டிவ் அனுபவங்களை கொண்டவங்களுக்கு இதை பார்க்குறப்ப ஒரு விதமான புத்துணர்வும் ஒரு மோட்டிவேட்டான ஒரு ஃபீல் வருங்க. அந்த ஃபீல் வந்துச்சு அப்படின்னா எல்லாரும் மாடித்தோட்டம் வைப்பாங்க. எல்லாரும் வந்து ஆர்கானிக்காக சாப்பிட்றதுக்கு நஞ்சில்லா காய்கறிகள் விதைக்கிறதுக்கு முன் வருவாங்க. அப்படின்னா நஞ்சில்லா காய்கறிகளை எல்லாரும் சாப்பிட்டா நம்முடைய உறவுகள் எல்லாருமே நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம் தானே. அதுக்காக தானேங்க Jaya's Garden சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். Jaya's Garden ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு புலனக்குழு ரெண்டு வச்சுருக்கோம். இந்த மாதிரி யாருக்கெல்லாம் வந்து தோட்டம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்வப்படுறீங்களோ அவங்களோட ஆர்வத்தை ஊக்கப்படுத்தி அவங்களுக்கு ஃப்ரீயாக காய்கறி விதைகளை நான் குறைஞ்சது ஒரு பத்தாவது உங்களுக்கு அனுப்பி தருவேங்க. அதனால் நீங்கள் Jaya's Garden ஃபேமிலியோடு இணைங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு சீடு இலவசமாக கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நான் மட்டும் இல்லைங்க, என்னோடு இணைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு அறநூறு பேரும் சேர்ந்து உங்களுக்கு ஃப்ரீயாக ஷீர் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? இன்றைக்கே நீங்கள் உடனடியாக இணைஞ்சிடுறீங்களா? Okay, bye.